1986இல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அன்றைக்கு உள்ளாட்சி தேர்தலை எம்ஜிஆர் நடத்திய பொழுது கூட நகரங்களிலே அன்றைக்கு திமுக தான் வெற்றி பெற்றது. ஆனால் உள்ளாட்சி என்று சொல்லக்கூடிய ஊரக பகுதிகளில், கண்விழிக்காத கிராமங்களில் அதிமுக கொடிதான் பறந்தது. ஆனால் இவர்கள் கையில் கட்சி வந்ததற்கு பிறகு, இவர்கள் தலைமையேற்றதற்கு பிறகு, இவர்கள் வழிகாட்டுகிற இடத்திற்கு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கண்விழிக்காத கிராமங்களில் கூட அந்த கட்சி துடைத்து எறியப்பட்டிருக்கிறது, தூக்கி வீசப்பட்டிருக்கிறது என்றால் இந்த முடிவுக்கு முகம் தந்தவர்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே லட்சக்கணக்கான தொண்டர்களின் நம்பிக்கை பெற்ற ஒரு இயக்கம், விளிம்பு நிலை தொண்டர்களுக்கு அடைக்கலம் தந்த இயக்கம், உலகெங்கும் வாழக்கூடிய மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரசிகர்களின் கனவுகளுக்கு சிறகுகள் தந்த அந்த மகத்தான இயக்கத்தை இன்றைக்கு சிதிலமாக்கி விட்டார்கள்.